ஏய் ஏய், அம்மால கத்தாத, கம்முனு படு, கத்தாத, கம்முனு படு.
அந்த சுகத்தை விட்டு தப்பிக்க முடியாது அவளை.
அவளை மடக்கி பிடித்து அவள் ஒரு வழி செய்து விட்டேன்.
ஆனால் என் காவல சொன்ன காணவில்லையே. சரி, எதிர்பார்க்கிறேன். என்ன நடக்கிறது? ஏன்னா அது என்ன சோப்பாது உள்ள விட்டு
அம்மால புது வைக்க போல. ஐயோ எறும்பு கடிக்குது.
என்ன உடம்பெல்லாம் உற வைக்க
உன்னால தாண்டா பாவி, உன்னால தாண்டா.
என்னாச்சு?
ஊரா முட்டை பொண்ணை வைக்க போறல, நாய் சிலப்புற மாதிரி சிலப்புற. வைக்க போறக்கார வந்து உன் சூத்த கீசி.
நானா உன்னை காவல் உட்கார வைத்தேனே,
என்ன பண்ண?
என்ன பண்ண?
வைக்காலாம் வாரி போர் போட்டு வர. அம்மால ஒரு சான்ஸ் கேட்டு
சரி,
வரும்போது அந்த வரப்பாண்டியே உட்கார வச்சுட்டேன்.
வேலை எதுவுமே ஏழை பெண்ணாக இருந்தாலும் அந்த சுகத்தை கற்ப சூறையாடி விட்டேன்.
இனிமே நாம் இங்கிருந்தால் வாடா ஓடிடலாம்.
நமக்கு தான் ஆபத்து. அவ்வளோ வைக்காம வாரி போற, வைக்க போற மலாந்துக்கிறாமா.
அட பாவி, ஆயிரம் முறை வேண்டாம் வேண்டாம் என்று உரைத்தேனே, என் கற்பை சூறையாடி விட்டேன் பாவி.
போடி, அது வேண்டும் வேண்டும் கேட்டெடுக்கலையா?
ஏய்,
என்னை யாரை திருமணம் செய்துப்பாங்க?
கருப்பு போனா என்ன, எதுனா சோப்பு எடுத்து தடவி.
ஓடி போ, திருமணம் செய்து கொள்ள முடியாது.
முடியாது.
போக என்ன ஆண்டவா,
பாட்டி
என்ன ஆண்டவா அப்படி செய்ய யாது யாதுக்கு கொடுமை செய்யலாமா? அது யாது யாதுக்கு கொடுமை செய்யலாம். என்ன ஒடியாடா ஒடியாடா ஒடியாடா. என்னாச்சு பாருடே.
என்னடா பண்ண?
இப்ப ஒரு அடி தானே அடிச்சாவளா?
அங்கத்தான் வைக்க போல அடிச்சிருக்க. ஏன் அடிச்ச?
என்னாச்சு பாருடே.
பாரா.
அம்மா கோவிந்தம்மா, அம்மா கோவிந்தம்மா, அம்மால பொழக்கு.
ஐயோ
ஐயோ, சொந்தக்காரனை விட்டா கூட விட்டுடுவாங்க, சாட்சிக்காரனை பிடிப்பாங்க.
ஐயோ, சோன வேற புடுங்க.
நான் கம்முத்தான் வந்து மேலேயே உக்காந்துருக்கேன்.
என்னாச்சு போய் பாருடே.
வைக்க போற கேஸ் பெயில வச்சா கூட வெளியே வர முடியாது.
ஐயோ
வந்தவாசி பக்கம்னா கூட பரவாயில்ல. ஆரம்பத்துல ஐயா வந்தார் பாத்தியா இல்லையா? போட்டோ எடுத்து போய்க்கிறாரு. காலையில வேன்ல வந்து உன்னை இறக்கி தட்டி அவுத்துட்டு வேலை.
அவளை எப்பனா காப்பாத்துறாடே, அவளை எப்பனா காப்பாத்துறா.
அம்மால ஒரு சான்ஸ் காட்டணும். மட்டும் முறை முறைக்கு.
வாடா. ஏய், அவளை எப்பனா காப்பாத்துறா. நாளைக்கு அவ ஊர் தானே நாடகம் திருப்புலி வனம்.
காப்பாத்திரா அவளை,
காலையில 50 போன் வாங்க.
காப்பாத்துற அவளை,
திரு புலி சத்தியமா அந்த ஊர் இல்ல பாட்டி, வேற வந்து போறீங்க. அவ பேர் என்ன சொன்ன? ஐயாதரா பாடி ஐயாதரா.
காப்பாத்துறா.
அம்மா சூத்தியே, ஓ சூத்திமா.
ஓகேடா.
சரி,
அவ எப்ப வாய காப்பா?
வாங்க,
அது போகட்டும். நாடி துடிக்குதா பாரு.
காப்பாத்தல பண்ணா
நாடி துடிக்குதா பாரு.
உன் கை வச்சு பாங்கவா.
ஆபத்துக்கு பாவம் மேல கை வச்சு காப்பாத்து.
ஐயோ போ, நான் மாட்டிப்போம்.
காப்பாத்துறா. நான் இருக்கிற காப்பாத்துறா, காப்பாத்து.
அப்பா உன்னை காப்பாத்துறதுக்கே நான் போனோம்.
நான் இருக்கிற காப்பாத்து.
உன்னை நம்பித்தான் வைக்கிறேன்.
ஐயே,
நாடி துடிக்குதா பாரு. துடிக்குதா துடிக்குதா?
நாடி ஆமா, நாடி என்ன சொல்லுது?
ஊம நாடி அடங்கி எனக்கு காம நாடி ஓடி.
ஐயா ஆமா, ஏய் மூஞ்சல் தண்ணி தெளி, மூஞ்சல் தண்ணி தெளி,
சீரா தெரிடா
என்னடா பாடிய கட்டி நடக்கிற? அம்மா அம்மா அம்மா
இல்லை
மூஞ்சல் தள்ளி, மூஞ்சல் தள்ளி.
எழுந்துருமா, எம்மா சூத்திமா, ஓ சூத்திமா, சூத்திமா.
ஏய் ஏய், இதுவாடா மூஞ்சி? இதுவா மூஞ்சி?
வயத்துல மூஞ்சி எது தூத்து எதுனே தெரியும்.
ஏடா மூஞ்சில இப்பதான்டா நிம்மதி வந்தது. இவன் செத்துட்டான்னு பயந்துட்டான் நானு.
அவளா சாவா?
என்ன வாட்டமா பாசாங்க வாசம் போடுறா பண்றா.
இன்னும் 10 பேரை சாவ வச்சுட்டு போய் சாவா.
ஏய் சுகந்தி, உயிர் மீது ஆசை இருந்தா நாட்டை விட்டு ஓடிவிடு. திருமணம் செய்து கொள்ள முடியாது உன்னை நான்.
போக முடியாது, முடியாது.
போக முடியாதா? சட், நாட்டை விட்டு நாடி
வேணாங்க, அடிக்காதீங்க.
காட்சியில உந்தனை பற்றி வதுக்கிறேன்.
பாவி, வேணாங்க.
காட்சியில உந்தனை பற்றி வதுக்கிறேன். பாரு உந்தனை இப்படி கொடுக்கிறேன். அடி பாரு உந்தனை இப்படி கொடுக்கிறேன்.
ஓடிப்போ.
முடியாது, முடியாது. ஐயோ
போறா நீலமங்கலமா நீதிமன்றம் போயா என்ன பண்ணா?
என்னை கற்பழிச்சிங்க, ஜாயிட்ல கீச்சிங்க.
சரி ஆயாதப்பா, நான் மம்முலாம் வாங்கி தரேன்னா மம்மு சாக்லேட்டு பிஸ்கட் எல்லாம் வாங்கி தரேன்.
டேய் டேய் டேய், அவளுக்கு எப்ப ஐஸ் வை, அவளுக்கு எப்ப ஐஸ் வைடா.
ஆயாது. ஆ தள்ளி போட்டு நீ ஐஸ் போகக்கூடாதுன்னா பா அம்மாண்ட பாய்ச்சி குடுத்துருப்பா.
நான் போங்க போடா. ஏய்
என்ன குரு அது மாதிரி பண்றீங்க?
அடங்க,
நீதிமன்றம் போகலனாவோ? நீதிமன்றம் சென்று மன்னரிடம் என்னை பற்றி சொல்லிவிட்டார்.
என் நிலைமை என்னடாகும்?
அம்மால
என்னை எப்ப காப்பாத்துறாரு?
ஆ அம்மால முறை முறைக்கு உட்கார வச்சு
என்னை எப்ப காப்பாத்துறா?
பாத்துட்டு
கவலைப்படாதீங்க. என் நாட்டு அமைச்சர் நீங்கள்.
ஆமாடா,
ஏழை பெண்ணின் கற்பை சூறையாடி இருக்கிறார். நீதிமன்றம் சென்றால்னா நமக்குத்தான் ஆபத்து.
என்னை எப்ப காப்பாத்துறா? ஓடிடுறாங்கண்ணா.
என்ன காப்பாத்துறாடி.
இவரிடத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் ரெண்டு வழி இருக்குது.
ஒரே ஒரு வழி சொல்றா. ரெண்டு வழியா? என்ன வழி அது?
பைபாஸ் வந்து அந்த ஊர்ல சுத்திக்கணும் வரலாம். அரக்கோணம் போற ரூட்ல என்ன ஊர் இது?
ஏய், அந்த வழியால கேட்டேன் நானு. இவளிடமிருந்து தப்பிக்க ஒரு வழி சொல்றேனாக்கா
தப்பிக்க ஒரே ஒரு வழி.
ஒரே ஒரு சேர்ந்தது என்னை சேர்ந்தது.
உனக்கு ஒரு துன்பம் என்றா எனக்கு ஒரு துன்பம் என்றா.
சாபான்.
சுகந்தி, கண்டிப்பாக திருமணம் நடக்கும்.
என்னங்க? அப்படியா?
மாப்பிள்ளை யார் தெரியுமா?
யாருங்க?
இவன் தான் மாப்பிள்ளை. உனக்கு கட்டிக்கிறேன்.
ஐயோ வேணாங்க, எனக்கு அவன் குள்ளமா இருக்கான்.
ஏய் கட்டிக்கிறா,
எப்படி இந்த கம்பெனில நான் இடிச்ச வாயின்னு தெரிந்தா
என்ன வெளியே வேற சொல்லணுமா இதா?
என் கண்ணு முன்னாடி வைக்க பொருளை தள்ளி போக.
அந்த பொண்ணாவா?
ஏ
எப்படி பாரு டேய், எங்க தன்னால கிடைக்காது இந்த மாதிரி முகம் உனக்கு. கட்டிக்கோ, நீ எங்க கிடக்கிற? என்ன பண்றது? கட்டிட்டா என்ன சொல்றது ஒண்ணு.
சவுத்தா அமைஞ்சிரும் உங்க சவுத்தாமியம் உங்க போ.
கட்டிக்கா.
ஐயோ வேணாம், நீ எனக்கு குள்ளமா இருக்கிறேன்.
டேய் கட்டிக்க.
ஐயா, ஏழை பெண்ணாக பிறந்தாலும் கோழையாக பிறக்கவில்லை.
ஆமாண்டா,
நீதிமன்றம் சென்றால் நான் நமக்குத்தான் ஆபத்து.
ஆகையா
அவளை திருமணம்
நானே திருமணம்.
சுகந்தி,
அதுதான் பார்த்தேன்.
உனக்கும் எனக்கும் சந்தோஷமாக
திருமணம் நடந்து முடிந்து விட்டது.
அப்படியா?
நம் திருமணத்திற்காக
கீழே பார்த்தாயா?
யாருங்க?
தேவர் மோவர்
அனைவர் வருகிறார்கள் நம்மை வாழ்த்துவதற்கு.
அப்படியா குட்டிங்க?
மேல பார், மேல பார், மேல பார்.
மேல பார்.